நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் அடர்ந்த மேகக்கூட்டம் நிலவியதால் வான் இயற்பியல் ஆய்வகத்தில் யூடியூப் லைவ் மூலம் முழு சந்திர கிரகணம் மற்றும் ரெயின் மூனை காண்பித்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விளக்க உரை அளித்த ஆராய்ச்சியாளர். இன்று இரவு ஒன்பது இருபத்தி ஏழு மணி முதல் அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை சந்திர கிரகணம் அரிய நிகழ்வானது வானில் நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து இன்று நடைபெறும் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்றும், சூரியனிலிருந்து வரும் கதிர்கள் பூமியின் மீது பட்டு அதனுடைய நிழல் நிலவு மீது படுவதை லூனார் எக்லிப்ஸ் என்றும், இதில் இரண்டு விதமாக காட்சி அளிப்பதாகவும், இதனை லைட் ஷேடோ, டார்க் ஷேடோ என்றும், சூரியனிலிருந்து வரும் கதிர்கள் ஒன்று விலகி செல்லுதல், குறுகி செல்லுதல், இதனை லைட் ஷேடோ, டார்க் ஷேடோ என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் முழு சந்திர கிரகணமானது இன்றிரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டு மணிக்கு தொடங்கி பனிரெண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு முடிவடையும். மேலும் சூரியனிலிருந்து வரும் கதிர்கள் பூமியின் வளிமண்டல பகுதியில் பட்டு எதிரொலிக்கும் பொழுது அலைநீள கதிர்கள் நிலவு மீது சிவப்பு கதிர்கள் பிரதிபலிக்கும் போது ரெட் மூனாக காட்சியளிக்கிறது. இந்த அரிய நிகழ்வினை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியில் உள்ள வான் இயற்பியல் ஆய்வகத்தில் ராட்சத தொலைநோக்கிகள் வைக்கப்பட்டு பிரத்யேக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. மேலும் நுழைவு கட்டணத்தையும் வான் இயற்பியல் ஆய்வக நிர்வாகம் இன்று இரவு ரத்து செய்தது. இந்நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் பெய்த மழையினால் அடர்ந்த மேகமூட்டம் நிலவியது. இதன் காரணமாக இந்த நிகழ்வினை காண்பதற்காக திருவாரூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களும் உள்ளூர் மக்களும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வருகை புரிந்து இந்த அரிய நிகழ்வினை காண்பதற்காக காத்திருந்தனர். இருப்பினும் வான் இயற்பியல் ஆய்வகத்தில் யூடியூப் லைவ் மூலம் ஆராய்ச்சியாளர் கிறிஸ்பின் கார்த்திக் முழு சந்திர கிரகணம் மற்றும் ரெயின் மூன் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் வேறு கண்களால் ரெட் மூன் மற்றும் முழு சந்திர கிரகணத்தை பார்க்க வருகை புரிந்த மாணவர்கள் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏமாற்றம் அடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.